This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil vlog YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருத்தலத்தினுடைய பெயர் அருள்மிகு ஸ்ரீ நெய்யாடியப்பர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தில்லைஸ்தானம் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த ஊருக்கு புராண பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநெய்த்தானம் அப்படிங்கிறது இந்த ஊருடைய புராண பெயர். இந்த திருக்கோவிலுடைய மூலவர் நெய்யாடியப்பர், உற்சவர் கிருதபுரீஸ்வரர். இந்த கோவிலுடைய அம்மன், அதாவது தாயார் யாரு பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை, இளமங்கையம்மை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த திருக்கோவிலுடைய தலவிருட்சம் வில்வம். இந்த திருக்கோவிலுடைய தீர்த்தம் காவிரி தீர்த்தம். இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தலை இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். சிவனுக்கு நெய்யால் அபிஷேகம் ஆன பிறகு வெந்நீர் அபிஷேகம் நடப்பது தல இந்த தலத்தின் சிறப்பம்சமாகும். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது ஐம்பத்தி இரண்டாவது தேவார தலமாகும். இந்த திருக்கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம், முதற் பிரகாரமும் முதற் பிரகாரமும் விசாலமானது. அம்பாள் கோயில் தனி கோயிலாக தெற்கு நோக்கி உள்ளது. உள் பிரகாரத்தில் விநாயகர், முருகன் சன்னதிகள் உள்ளன. கோஷ்ட மூர்த்தங்களான மூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா ஆகிய மூர்த்தங்கள் உள்ளன. இந்த திருக்கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மன் பாலாம்பிகை என்றும் இளமையாகவே காட்சி தருகிறாள். எந்த தலத்து அம்மனையும் பாடாத திருநாவுக்கரசர் இந்த தல அம்மனின் அழகில் மயங்கி ஏந்தில மங்கையும் நீயும் நெய்தான திருந்துவே என பாடுகிறார். ஆண்டிற்கு மூன்று முறை திருவையாற்றிலிருந்து ஐயாரப்பர் இங்கு வருகின்றார். சப் சப்தஸ்தானத்தில் இத்தலம் ஏழாவது திருவிழா காலத்தில் ஏழூர் பல்லு பல்லக்குகளையும் ஒரே இடத்தில் கண்டுகளிக்கும் சிறப்புடைய தலம். சுந்தர் வைப்பு தலமாக பாடியுள்ளார். அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இந்த தல முருகனை புகழ்ந்துள்ளார். ஒட்டக்கூத்தரும் புகழேந்தியாரும் பாடியுள்ளனர். காமதேனு, காசியப்பரிசி, சரஸ்வதி ஆகியோர் இங்குள்ள இறைவனை பூஜித்துள்ளனர். நர்த்தன கணபதி இங்கு சிறப்பு. தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். பல்லவ மன்னர்களும் திருப்பணி செய்துள்ளார்கள். இலங்கையை ஆண்ட மன்னர்கள் தங்கள் குலதெய்வமாக இந்த தலத்தில் பூஜித்துள்ளனர். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் பசு ஒன்று தினமும் தன் பாலை குறிப்பிட்ட இடத்தில் சொரிவதை வழக்கமாக கொண்டிருந்தது. தினமும் இப்படி செய்ததால் வெயிலுக்கும் மழைக்கும் பால் முழுவதும் நெய்யாக மாறியது. ஒரு நாள் மாடு மேய்க்கும் இடையன் மறைந்திருந்து பார்க்க பசு மறைந்து விட்டது. காமதேனுவே பசுவாக வந்து பால் சொரிந்த விஷயம் இவனுக்கு தெரியவில்லை. இடையன் கூறியதை கேட்ட மக்கள் நெய் இருந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கே சிவலிங்கம் இருந்தது. மன்னனுக்கும் இந்த செய்தி பரவியது. சிவபக்தனான அவன் சிவனுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து தினமும் நெய்யினால் அபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்தான். இன்றும் இந்த சிவனுக்கு நெய்யினால் அபிஷேகம் நடக்கின்றது. எனவே இறைவன் நெய்யாடியப்பர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த தலத்தில் நடந்த இன்னொரு வரலாறும் உண்டு. ஒரு சிவனடியார் தினமும் இறைவனுக்கு நெய் விளக்கு போட்டு திரும்பும்போது பிரகாரத்தில் உள்ள கீரைகளை பறித்து கொண்டு போவதை வழக்கமாக கொண்டிருந்தார். வயதான காலத்தில் அவர் சிவனிடம், இறைவா, நான் தினமும் உனக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றேன். இப்பொழுது எனக்கு வயதாகிவிட்டது. எனக்கு அருள் புரிந்து காக்க வேண்டும் என்று வேண்டினார். இறைவன் அசரீரியாக, நீ எனக்கு நெய் விளக்கு போட்டதற்கு கைமாறாக கோயில் பிரகாரத்திலிருந்த கீரையை பறித்துச் சென்றாய். ஆகவே உனக்கு வேறு எப்படி அருள் புரிய முடியும் என்றார். இவ்வாறு இந்த தல வரலாறு கூறுகின்றது. இந்த திருக்கோயிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி மற்றும் மார்கழி திருவாதிரை இங்கு திருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றது. இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலுடைய பிரார்த்தனை நீங்கள் என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கோயில் சொத்து, அடுத்தவர் சொத்து ஆசைப்படாத எண்ணத்தை பெற இங்கு வேண்டுகின்றார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் தாங்கள் விரும்பிய பொருள்களை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ நெய்யாடியப்பர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.